ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து ஷாப்பிங் அந்த மாதிரி வந்து virat kohli வந்து ஃபேமிலி கூடயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. இன்னொரு புறம் வந்து மேட்ச்லேயும் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாரு. இந்திய வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வலைப்பயிற்சியில் வந்து ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. அதுலேயும் வந்து பெர்த்தில் கைவிடப்பட்ட ஒரு கிரவுண்டை வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து நம்ம இந்திய வீரர்கள் எல்லாருமே நெட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கம்பீர் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கேம்பில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு, ஆஸ்திரேலிய ஊடகத்துக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைவிடப்பட்ட கிரவுண்டை சுற்றிலும் வந்து ஸ்க்ரீன் வச்சுலாம் வந்து மறைச்சி உள்ளே என்ன நடக்குது அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து மறைச்சி ரொம்ப ரகசியமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து புரியலை. பட் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் கம்பீர் வந்து உறுதியாக இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ப்ரெஷர் வந்து முழுக்க முழுக்க கௌதம் கம்பீர், virat kohli மற்றும் rohit sharma இந்த 3 பேர் மேலே தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து இந்த 2024 அப்படிங்கிறது நம்ம கம்பீருக்கும் வந்து சரியாக போகலை, virat kohli rohit sharmaவுக்கும் சரியாக போகலை. கம்பீர் வந்த பிறகு வந்து சில டெஸ்ட் சீரியஸு, ஓடிஐ சீரியஸ்லாம் நம்ம வந்து இழந்தோம். இன்னொரு புறம் ரோஹிட்டும் Kohliயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் டெஸ்ட்டில் பெருசாக வந்து பர்ஃபார்ம் வந்து அவங்க வந்து பண்ணலை, ரொம்ப ரொம்ப சுமாராக தான் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் வேர்ல்டு கப்லலாம் ரெண்டு பேரும் ஃபார்மில் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஃபார்மில் இருந்தே நம்மளால் வந்து கப்பு வாங்க முடியல. அப்போ ரெண்டு பேரும் இப்போ வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து கப்பு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். அதனால் ப்ரெஷரோட தான் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து நம்ம இந்திய வீரர்களோட நெட் ப்ராக்டிஸ் தான் வந்து ரகசியமாக பண்ணுறாங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம மேட்ச் நடக்க போகிற கிரவுண்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் அங்கே வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து virat kohli, rohit sharma மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து கொஞ்ச நேரம் வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் வந்து Starc ஓவரை வந்து virat kohli வந்து எதிர்கொண்டிருக்காரு. இப்போலாம் வந்து cricket இல் பார்த்தீங்க அப்படின்னா எதிரணி பவுலரே வந்து பால் போட சொல்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சகஜமாக போயிருச்சு. அதுலேயும் வந்து நம்ம பிரெட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவால் ஒன்று வந்து விட்டுருக்காரு. அதாவது ஒரு 10 ஓவர் தான், அந்த 10 ஓவர்லேயே virat kohli, rohit sharma ரெண்டு பேருமே வந்து எங்கள் 3 பவுலர்ஸ் வந்து காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Starc, கம்மின்ஸு, ஹெசல்வுட்டு 3 பேருமே ரொம்ப அபாயகரமாக இருப்பாங்க. ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து மேட்ச் நடக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இந்தியாலையுமே அவங்க வந்து அச்சுறுத்தலான பவுலர் தான். பட் ஹோம் கிரவுண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து virat kohli comeback கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கார். இப்போ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வலைப்பயிற்சியில் virat kohli வந்து Starc ஓவரில் ஒரு காட்டு காட்டியிருக்காரு. ஸோ Starc ஓவரில் அடுத்தடுத்து 4 6ன்னு வந்து பறக்க விட்டுருக்காரு. எல்லாமே வந்து மிடில் ஆஃப் the battle தான் வந்து பட்டிருக்கு. அதாவது வந்து திணறாமல் Starc போடுற யார்கர்ஸு, Starc போடுற ஸ்விங்கு இது எதையுமே வந்து திணறாமல் virat kohli வந்து ரொம்ப சூப்பராக வந்து Starc வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் இது வந்து நெட் ப்ராக்டிஸ் தான். ஆஸ்திரேலிய வீரர்களை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராக்டிஸு, ப்ராக்டிஸ் மேட்ச்சு இதிலலாம் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப புவராக தான் இருக்கும். பட் ரியல் மேட்ச் அப்படின்னு வரும் பொழுது அதில் வந்து வேறு மாதிரி ஆடுவாங்க. நம்ம மேக்ஸ்வெல்லாம் பார்த்துருக்கோம், ஐபிஎல்லாக இருக்கட்டும் மற்ற லோக்கல்லலாம் வந்து சுமாராக ஆடுவார். பட் ஆஸ்திரேலியாவுக்காக ஆடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அசுரன் மாதிரி அரக்கன் மாதிரி அடிப்பார். அந்த மாதிரி வந்து இப்போதைக்கு நடந்ததில் virat kohli வந்து ஜெயிச்சிருக்கான்னு தான் சொல்லணும். Starcஆ Kohli அப்படின்னு பார்க்குறப்ப Starcஓட எல்லா பந்தையுமே virat kohli வந்து 4 சிக்ஸர்கள்னு வந்து அனுப்பி விட்டு பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. பட் இதே ஃபார்ம் அப்படியே வந்து மேட்ச்சில் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. நன்றி.